Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு கலரில் தான் வந்துட்டு பேஸ்கெட் போட போகிறோம். மொத்தம் 3 ரோல் வந்துட்டு நான் ஒரு ரோல் ஆல்ரெடி ஒயர் கட் பண்ணி வச்சிட்டேன். 20 ஒயர் வந்துட்டு ப்ளூலேயும் ரெட்டில் வந்துட்டு 9 ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஒயருமே வந்து 8 அடி 8 ஸ்கேல் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். அடிபாகம் ஃபஸ்ட்டு லைன் வந்துட்டு இந்த ரெட்டில் வந்துட்டு ஜாயின் பண்ணுறேன். அதில் உள்ளேருந்து ஒரு ஒயர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 ப்ளூ வந்து ஒயர் ஜாயின் பண்ணோம். அப்புறம் ஒரு வந்துட்டு ரெட்டு வந்து 2க்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். 8 அடி ஒயரை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடித்து லூப் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ மடித்ததுலேருந்து அரை அடி அளந்துக்கலாம். 15 சென்டிமீட்டர் வரைக்கும் வச்சுட்டு அதோட பிடிச்சிக்கலாம். இப்போ இதோட பிடிச்சிக்கிறேன். இப்போ இந்த பிடிச்சதுலேருந்து இந்த ரெட் கலர் ஒயரை வந்துட்டு நம்ம அளந்துக்கணும். இந்த ப்ளூ ஒயர் முடிகிற வரைக்கும் அளந்துட்டு வந்துட்டு இதில் ஏற்றி தாத்தி இருக்கு இல்லையா, அது மாதிரி சரிசமமாக வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி அளந்து அதிலிருந்து அந்த ப்ளூ ஒயர் முடிகிறப்ப இதை மடிச்சுக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் சைனிங்காக இருக்கணும். அளந்தோம் இல்லையா, அந்த ரெட் ஒயர் வந்துட்டு பள்ளமாக கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு சைனிங்காக மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும் இந்த ரெட் கலரில். இப்போ இந்த லூப் மாதிரி வச்சுட்டு இந்த ப்ளூ ஒயரில் இந்த ரெட் ஒயரை மாட்டி விட்டுட்டு இதில் ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது வந்து பள்ளமாக இருக்கும். அந்த ரெண்டாவது ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு இந்த ரெட்லேயும் வந்துட்டு பள்ளமாக இருக்கு இல்லையா அளந்த ஒயர், அதை வந்துட்டு அந்த ப்ளூ லூப்பில் உள்ளே சொருக்கி விட்டுட்டு வெளியே இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ப்ளூ ஒயரை டைட் பண்ணோம். இப்போ சுற்றி இருக்கிற எல்லா ஒயரையும் டைட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொதல் முடிச்சு வந்து வந்துருச்சு. இப்போ இந்த ப்ளூ கலர் ஒயர் ரெண்டையும் சேர்த்து இப்படியே ஹைட் வந்து செக் பண்ணணும். ஒரு சைடில் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது, இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது பார்த்திங்களா. அப்போ அதிகமாக இருக்கிற இடத்துல ஒயர் மீதி ஆகிடும், கம்மியாக இருக்கிற இடத்துல ஒயர் பத்தாமல் போயிடும். இப்போ நம்ம அதிகமாக இருக்கிறது வந்து கீழே இருக்கிற ஒயரு, அதை இந்த மாதிரி மேலே தள்ளி விட்டுட்டு மேலே போகிற ஒயரை இழுத்து விட்டுறணும். மறுபடியும் வந்து ஹைட் வந்து செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் 29 ஒயரையும் ஜாயின் பண்ணுறப்ப நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ இந்த சைடில் நம்ம அரை அடி அளந்தோம் இல்லையா, அது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். இல்லையா 15க்கு கீழே வந்துட்டு போகக்கூடாது, 15க்கு மேலே வந்துட்டு இருக்கலாம். இப்போ 13 இருக்குன்னு அதை அப்படியே விட்டுறேன். நீங்கள் 15 வரைக்கும் வேணும்னாலும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போ கட்டு சைடில் வந்துட்டு இந்த மாதிரி லூஸ் பண்ணி டைட் பண்ணிக்கணும். பத்தாமல் இருந்துச்சு, 15க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அந்த அளந்த ஒயரை வந்துட்டு லூஸ் பண்ணி விட்டு மேலே இழுத்து டைட் பண்ணிக்கணும். இப்போ அதுக்கு அடுத்தது வந்துட்டு ப்ளூ கலரில் இன்னொரு ஒயர் எடுக்கிறேன். 8 அடி ஒயரை சரிசமமாக வச்சு ரெண்டாக மடிச்சுக்கலாம். இப்போ மடித்து இதை லூப் மாதிரி வச்சுட்டு இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் வந்துட்டு கீழே அந்த ஒயருக்கு அடியில் இப்படி தள்ளினீங்கன்னா லூப் மாதிரி வந்துடும். அதுக்கு மேலே இந்த ப்ளூ ஒயரை மாட்டி விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு இதில் ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்குது. அந்த பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும்.
அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஹைட் வந்து செக் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு சைடில் அதிகமாக போயிடும், ஒரு சைடில் கம்மியாயிரும். இப்போ இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த அதிகமாக இருக்கிற ஒயர் இழுத்துட்டு வந்தோம்னா தெரியும். இப்போ கீழே இருக்கிற ஒயர் தான் அதிகமாக இருக்குது. லைட்டாக இவ்வளோ லூஸ் பண்ணி விட்டுட்டு மேலே போகிற ஒயர் இழுத்துட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இது ரெண்டு வந்து ப்ளூ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ரெட் கலர் ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். 2க்கு 1 அந்த மாடலில் மெத்தடில் தான் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இது ஒரு 3 ஒயர் மட்டும் நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடியில் அந்த ஒயர் தள்ளினதுக்கப்புறம் லூப் மாதிரி வந்துடும். ரெண்டாக மடித்த ரெட் ஒயரை வந்துட்டு மாட்டி விட்டுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு மாட்டின அந்த ரெட் ஒயரில் பள்ளமாக இருக்கிறத எடுத்து இந்த லூப்பில் சொருகி விட்டுட்டு டைட் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் வந்துட்டு நம்ம ஹைட் வந்து செக் பண்ணணும். இதில் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவுமே கீழே இருக்கிற ஒயர் தான். லைட்டாக இவ்வளோ லூஸ் பண்ணி விட்டுட்டு இழுத்திங்கன்னா போதும், கரெக்ட் ஆகிக்கும். எந்த அளவுக்கு வந்துட்டு ஒயர் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் மேலே இருக்கிற ஒயரை வந்து தள்ளி விட்டுட்டு டைட் பண்ணிக்கணும். இதே மாதிரி 29 ஒயரையும் ஜாயின் பண்ணி ஹைட் செக் பண்ணிவிட்டு வந்துட்டு நாம் காமிக்கிறேன். இந்த ஒயரில் தான், இந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ இதில் 3 ஒயரும் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிச்சேன். 2 ப்ளூ ஒரு ரெட் அந்த மாதிரி எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணி ஹைட்டும் செக் பண்ணியாச்சு. மொத்தம் 29 ஒயரு. இப்போ இந்த சைடில் வந்துட்டு ரெட் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த பின்னிட்டு வந்தோம் இல்லையா, இந்த கட்டில் இருக்கிற ஒயரையும் இந்த முதல்ல விட்டோம் இல்லையா அந்த ரெட் ஒயரோட சரிசமமாக வச்சுட்டு அந்த ஒயர் முடியிறப்ப நம்ம கட் பண்ணி வச்சுட்டணும். சுற்று இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அடிபாகத்தில் ஒரு லைன் வந்துட்டு நம்ம போட்டாச்சு. இப்போ இந்த ரெட்டுக்கு மேலே ப்ளூவும் கீழே ப்ளூவும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு ஒயர் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். 2க்கு 1ன்றனால அடிபாகத்தில் முதல்ல நம்ம ரெட் லைன் போட்டிருக்கோம். இந்த ரெட்டுக்கு மேலே 2 ப்ளூவும் கீழே 2 ப்ளூ லைனும் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். ப்ளூ கலர் ஒயர் எடுத்துகிட்டு இந்த ரெட் ஒயரை சேர்த்து நம்ம அளந்துக்கணும். கட்டில் இருக்கு இல்லையா, இன்னும் அந்த ப்ளூ கலர் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெட்டு வந்துட்டு நம்ம எப்படி அளக்கணுமோ ஒவ்வொரு லைனுக்கும் இதே மாதிரி தான் சரிசமமாக வச்சு நம்ம ஒரு லைன் வந்துட்டு ஆரம்பிக்கணும் அடிபாகத்தில். இப்போ இந்த ஒயர் முடிகிற இடத்துல இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இப்போ மேலே போகுது இல்லையா, அந்த ஒயரை இந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற இந்த ப்ளூ ஒயரை மேலே எடுத்து வைக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அளந்த ஒயர் வந்துட்டு சைனிங்காக மேலேயும் கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக கீழேயும் இருக்கிற மாதிரி இந்த லூப்பை வந்து வச்சுக்கணும். இப்போ ஒரு நாட் போட்டதுக்கப்புறம் இது வந்து ஹைட்டு பார்க்கணும், கரெக்டாக இருக்குது. அதிகமாக இருந்துச்சுனாலும் கம்மியாக இருந்துச்சுனாலும் அதை லூஸ் பண்ணி டைட் பண்ணி விட்டுறணும். இப்போ இந்த கட்டுக்கு அந்த ஒயருக்கு அடியில் இந்த ஒயர் தள்ளணும்னா லூப் மாதிரி வந்துடும். அடுத்தது மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ ரெண்டாவது நாட் வந்து போட்டாச்சு. மூணாவது நாட்டும் அதே மாதிரி தான்.
லூப் மாதிரி மடிச்சுட்டு மேலே போகிற ரெட் ஒயர் அதில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ இதில் 4 நாட் வந்துட்டு நான் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லுமே வந்துட்டு போடணும். கட்டில் இருக்கிற அந்த ப்ளூ ஒயரை வச்சுட்டு நம்ம வந்துட்டு இந்த லைன் ஃபுல்லுமே வந்துட்டு போடணும். இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சுட்டு வந்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு 6 நாட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த இடத்துல முடிச்சுட்டு நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது லைன் ஃபுல்லுமே வந்துட்டு நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ரெட் ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதோட முடியுது. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுக்கு அடுத்தது அதே மாதிரி ஒரு ப்ளூ லைன் வந்துட்டு போடணும். இப்போ முதல்ல நம்ம விட்டோம் இல்லையா அந்த ப்ளூ ஒயரையே எடுத்து நம்ம அளந்துக்கலாம். இப்படி சரிசமமாக வச்சுட்டு இந்த முடிகிற இடத்துல கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக இருக்கிற மாதிரி இந்த இதுக்கு வைக்கணும். முதல்ல ஆரம்பிக்கிறப்ப மட்டும் அந்த ரெட் ஒயர் ஆரம்பித்தப்போ வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயர் வந்து சைனிங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயர் பள்ளமாக இருக்கிற மாதிரி இந்த லூப்பை வந்து வச்சுக்கணும். மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் கட்டில் இருக்கிற ஒயரை எடுத்து மேலே வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ அதே மாதிரி அளந்த ஒயர் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் அதே மாதிரி இப்படி அடிபாகத்தில் அந்த ஒயரை தள்ளி விட்டுட்டு லூப் மாதிரி வச்சுட்டு அடுத்தடுத்த ஒயர் வந்துட்டு நம்ம பின்ன ஆரம்பிச்சிடணும். அடிபாகத்தில் இப்போ மூணாவது லைன் வந்துட்டு நம்ம பின்ன ஆரம்பிக்கிறோம். இப்போ மூணாவது நாட்டும் நான் வந்துட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ 2 ப்ளூ வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு நம்ம ரெட் கலர் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இது ஃபுல்லுமே முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்துட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா இந்த ப்ளூ ஒயர் அளந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இது 2 ப்ளூ வந்து ஜாயின் பண்ணியாச்சு. கீழேயும் அதே மாதிரி 2 ப்ளூ லைன் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ரெட் வந்து ஜாயின் பண்ணோம். இப்போ இன்னொரு ரெட்டுமே வந்துட்டு நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சுற்றி இல்லாத மாதிரி ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ப்ளூ ஒயரை அளந்துக்கணும். சரிசமமாக வச்சு இந்த ஒயர் முடிகிற இடத்துல இப்படி மடிச்சுக்கலாம். கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ மேலே போகிற ஒயரை அந்த லூப்பில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ரெட் ஒயர் இருக்கு இல்லையா பள்ளமாக இருக்கிற அந்த கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றுன அந்த ப்ளூ ஒயரை அந்த லூப்பில் உள்ளே சொருகி விட்டுட்டு வெளியே இழுத்து நாட்டை டைட் பண்ணிடணும். இப்போ அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணிக்கணும். இதுவுமே வந்துட்டு கரெக்டாக இருக்குது. அடுத்தது இந்த லூப் மாதிரி ரெட் ஒயரை மடிச்சுட்டு மேலே போகிற ஒயரில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம நாட்டை பின்ன ஆரம்பிக்கணும். இப்போ மேலே ஒரு லைன் வந்துட்டு ரெட்டில் போட்டனால நம்மளுக்கு சென்டர் லைன் வந்துட்டு எது அப்படின்றது வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக முடிச்சுட்டு பின்னி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இப்போ எதில் வந்துட்டு நம்மளை முதல் லைன்னு தெரியாமல் போயிடும். அதனால முதல்ல ஆரம்பிச்சோம் இல்லையா அந்த ரெட் லைனை வந்துட்டு நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிங்க அப்படின்னா மொத மொத ஆரம்பித்த லைன் இது அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த முடிச்சு போடுற லைனுக்கு மேலே வந்துட்டு 6 லைனும் கீழே வந்துட்டு 6 லைனும் மொத்தம் 13 அடிபாகம் வந்துட்டு நம்ம போட போகிறோம். 13 லைனு இது ஃபுல்லுமே போட்டுட்டு அடிபாகம் ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அடிபாகம் ஃபுல்லுமே வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்துட்டு சென்டர் லைனு, அதுக்கு கீழே வந்துட்டு 6 லைனும் மேலே 6 லைனும் வந்துட்டு பின்னிருக்கோம். 2 ப்ளூ ஒரு ரெட்டு, 2 ப்ளூ ஒரு ரெட்டு, அந்த மாதிரி ரெட்டில் வந்துட்டு முடிகிற மாதிரி நம்ம வந்து பின்னிருக்கோம். 13 லைன் வந்துட்டு அடிபாகம் போட்டிருக்கோம். இப்போ இதை வந்துட்டு நம்ம பிரித்து விட்டுறலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சுத்து ஒயரை வச்சு ஜாயின் பண்ணுறது எந்த சைடில் வேணாலுமே வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணலாம். இதை வந்து நான் நெக்ஸ்ட் பார்ட்டாக வந்துட்டு போடுறேன், மேலே வந்துட்டு கூடையை எப்படி எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.